بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. முதலாவது கேள்வி, மக்காவில் உள்ள ஆயிஷா பள்ளிக்கு சென்று பல உம்ராக்களை நிறைவேற்றலாமா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். இன்றைக்கு உம்ரா செய்யக்கூடிய பலர் ஒரு உம்ராவை செய்துவிட்டு ஆயிஷா பள்ளி என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசலுக்கு சென்று மறு உம்ராவை பல முறை செய்கிறார்கள். இப்படி பல உம்ராக்களை செய்வதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் உள்ளதா என்று இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு பயணத்தில் முறையான அடிப்படையில் பல உம்ராக்களை செய்தால் அதை தவறு என்று எந்த மார்க்க அறிஞர்களும் சொல்லவில்லை. ஆனால் முறையற்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய ஒரு வழியை புறக்கணிக்கும் வகையில் நாம் செயல்பாடுகள் இருக்குமேயானால் அப்போது அது தவறாகி விடுகிறது. இந்த எந்த அடிப்படையில் இது தவறாகிறது என்றால், புகாரியில ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு ஊராருக்கும் ஒரு குறிப்பிட்ட எல்லைகள் இருக்கிறது. அந்த எல்லைகளிலிருந்து தான் உம்ராவுக்கு வரக்கூடியவர்கள் தல்பியா சொல்ல வேண்டும். அங்கிருந்து தான் அவர்கள் இஹ்ராமை அணிந்து உம்ராவை துவங்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு எலம்லம் என்ற பகுதி, மதீனாவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு துல் ஹுலைஃபா என்ற பகுதி, தாயிஃபிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு கர்னுல் மனாசில் என்ற பகுதி, இப்படி ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வரக்கூடிய மக்களுக்கு, உம்ராவுக்காக ஹஜ்ஜுக்காக வரக்கூடிய மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் நிர்ணயித்து அங்கிருந்து தான் உங்களுடைய இஹ்ராமை அணிந்து நீங்கள் தல்பியா சொல்லி உம்ராவை துவங்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். பல உம்ராக்கள் செய்யும் போது என்ன ஏற்படுகிறது என்றால், ஒருவர் ஒரு உம்ராவை செய்துவிட்டு தனக்குரிய எல்லையான, இப்போ இந்தியாவிலிருந்து ஒருவர் உம்ரா செய்ய வந்திருக்கிறார், ஒரு உம்ராவை செய்து விட்டார். மறுபடியும் அவர் இன்னொரு உம்ராவை செய்ய நினைக்கும் போது அவர் அந்த எலம்லம் என்ற பகுதிக்கு சென்று அங்கிருந்து இரண்டாவது உம்ராவுக்கு அவர் நியத்து வைத்தால், தல்பியா சொன்னால் அதை தவறு என்று யாரும் சொல்லவில்லை. அது மாதிரி மதினாவிலிருந்து உம்ராவுக்கு வந்தவர் ஒரு உம்ராவை முடித்துவிட்டு மறுபடியும் உம்ராவுக்கு செய்ய செய்ய நினைக்கிறார். அப்போது அவர் மறுபடியும் துல் ஹுலைஃபாவுக்கு சென்று அங்கிருந்து அவர் உம்ராவுக்கு நியத்து சொல்லி தல்பியா சொல்லி அங்கிருந்து உம்ராவை செய்தால் அதை தவறு என்று யாரும் சொல்லவில்லை. இப்ப பிரச்சனை என்னவென்றால், தனக்குரிய அந்த எல்லைக்கு செல்லாமல் ஆயிஷா பள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு சென்று அங்கிருந்து இஹ்ராம் அணிந்து பல உம்ராக்களை, எத்தனை உம்ராக்கள் வேண்டுமானாலும் செய்யலாமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இங்க ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். முதலாவது விஷயம், ஒரு பயணத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு உம்ராவைத்தான் செய்திருக்கிறார்கள்.
இது பல உம்ரா செஞ்சா நிறைய நன்மை, நிறைய நன்மைன்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இபாதத்துகள், வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எதை வணக்கமாக கற்றுத் தந்தார்களோ அதைத்தான் நாம் செய்ய முடியும். எப்படி செய்ய வேண்டும் என்று வணக்க முறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்களோ அப்படித்தான் செய்ய வேண்டும். நன்மைகள் நிறைய கிடைக்கும் என்று நாம கருதி கொண்டு ஒரு புதிய ஒரு வழிமுறையை நாம் தேர்வு செய்ய முடியாது. பல உம்ராக்கள் ஒரு பயணத்துல பல உம்ரா செஞ்சா ஆயிஷா பள்ளிக்கு போய் நம்ம இஹ்ராம் கட்டி பல உம்ராக்களை செய்தால் நிறைய நன்மை என்று ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல உம்ராக்களை செய்யலை இந்த மாதிரியான அடிப்படையில? இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததாக ஒரு சம்பவத்தை காட்ட முடியுமா? ஒரு சம்பவம் கூட கிடையாது. சரி, அருமை சஹாபாக்கள் நன்மையில போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தார்கள், பொறாமைப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த சஹாபாக்கள்ல யாராவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த மாதிரி ஒரு பயணத்துல தனக்குரிய எல்லைக்கு போகாம ஆயிஷா பள்ளியில போய் ரெண்டாவது உம்ரா மூணாவது உம்ரா என்று செய்ததாக ஏதாவது ஒரு சம்பவத்தை பார்க்க முடியுமா? அங்கேயும் பார்க்க முடியாது. அப்ப வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியிலே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மன் அஹதஸ ஃபி அம்ரினா ஹாதா மாலைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். யார் இந்த நம்முடைய மார்க்கத்தில் மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை ஏற்படுத்துகிறாரோ அது நிராகரிக்கப்படும். அப்ப வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரை செய்வதற்கு தடை இருக்கிறதா என்று பார்க்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்களா, இந்த முறை நமக்கு மார்க்கத்திலே சொல்லித்தரப்பட்டிருக்கிறதா என்றுதான் வணக்க வழிபாடுகளை பார்க்க வேண்டும். துனியா விஷயங்கள், சாப்பிடக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம யூஸ் பண்றதுக்கு தடை இருக்கிறதா என்று பார்க்கலாம். ஆனால் இபாதத்துகளை பொறுத்தவரை நபிகளார் அதை செய்து காட்டியிருக்கிறார்களா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதை அனுமதித்திருக்கிறார்களா என்ற அடிப்படையில தான் நம்ம பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த பிரச்சனையை நாம் நோக்கினால் அல்லாஹ்வும் இந்த மாதிரி ஒரு வழிமுறை நமக்கு காட்டித்தரவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித்தரவில்லை, சஹாபாக்களும் இது மாதிரியான ஒரு வழிமுறை நமக்கு காட்டித்தரவில்லை. அந்த அடிப்படையில் இது தவறா போகுது. ஒரு பயணத்துல பல உம்ராங்கிறது. இரண்டாவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்கு சொன்ன ஒரு முக்கியமான விதிமுறை இந்த ஆயிஷா பள்ளிக்கு போயிட்டு வந்து உம்ரா செய்யறதுனால அது மீறப்படுகிறது. அது என்ன முக்கியமான வழி விதிமுறை? அதை நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஒவ்வொரு ஊராருக்கும் அந்த குறிப்பிட்ட எல்லை தான் உம்ரா செய்வதற்குரிய எல்லை, அங்கிருந்து தான் அவர்கள் இஹ்ராம் அணிந்து தல்பியா சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அங்கிருந்தா தல்பியா சொல்ல நீ நீயத்து வைக்கணும். அந்த முறை மீறப்படுகிறது. ஒவ்வொரு ஊராருக்கும் என்ன இல்லையா, அங்க போகாம ஆயிஷா பள்ளியில இருந்து சொல்லி இந்த உம்ராவை அவர்கள் துவங்குகிறார்கள். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின ஒரு வழிக்கு மாற்றமாகவும் இருக்குது.
இந்த பல உம்ராக்கள் செய்யலாம், ஆயிஷா பள்ளிக்கு போய் நம்ம பல உம்ராக்கள் செய்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் இதுக்கு ஒரு சில செய்திகளை ஆதாரமாக சொல்கிறார்கள். ஆனால் அந்த செய்திகளுக்கும் அவர்கள் வைக்கின்ற வாதங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உண்மையிலே ஆதாரம்னா அவங்க சொல்ற கருத்தை தெளிவா சொல்லக்கூடியதா இருக்கணும். ஆனா இவங்க செய்யறது ஒண்ணு, ஆனா அதுக்கு காட்டுற செய்தி வேற ஒன்று தான் இருக்குது, சம்பந்தம் இல்லாமல் இருக்குது. அதுல அவர்கள் ஒரு உதாரணமாக ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். அபூதாவுதுல ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அவர்களும் சஹாபாக்களும் ஜெஹரானா என்ற இடத்துக்கு வருகை தருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க சஹாபாக்களும் ஹுனைன் போர்க்களத்தை முடித்துவிட்டு ஜெஹரானாங்கிற இடத்துக்கு வந்து கனிமத்து பொருட்களை எல்லாம் பங்கு வைத்து நபி ஸல்லல்லாஹு அவங்க சஹாபாக்களுக்கு பங்கு வைத்து தருகிறார்கள். தந்துவிட்டு அங்கிருந்து நபி அவர்களும் சஹாபாக்களும் உம்ரா செய்வதற்கு நியத்து வைத்து தல்பியா சொல்லி உம்ராவை செய்கிறார்கள். இந்த செய்தி சரியான செய்தி. இதை இவர்கள் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அவங்க பார்த்தீங்களா, அவங்க மதீனாலிருந்து வருவதாக இருந்தால் துல்ஹுலைஃபாலிருந்து தல்பியா சொல்லியிருக்க வேண்டும், உம்ரா நியத்து வைத்திருக்க வேண்டும். அல்லது தாயிஃப்ல இருந்து வர்றாங்கன்னு சொன்னா கர்னூல் மனாசில்ங்கிற இடத்துல இருந்து அவங்க தல்பியா சொல்லியிருக்க வேண்டும். இந்த ரெண்டு எல்லையிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவை துவங்காமல் ஜெஹரானாங்கிற இடத்துல இருந்து துவங்கி இருக்கிறாங்க. அதனால மக்காவுக்குள்ள வந்து விட்டா பிரச்சனை இல்லை, நம்ம எங்கிருந்து வேணாலும் உம்ராவை துவக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த செய்தியை காட்டுகிறார்கள். இந்த செய்தியில இவர்கள் சொல்ற மாதிரி இவங்க செய்யற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உம்ராவை செய்துவிட்டு மறு உம்ரா செய்வதற்கு ஜெயரானாவை ஜெயரானாங்கிற அந்த இடத்தை தேர்வு செஞ்சாங்களா? அப்படி இருந்தாதான் ஒரு பயணத்துல பல உம்ரா, அந்த எல்லைக்கு போகாம வேற இடத்துல இருந்து நம்ம பக்கத்துல உள்ள இடத்துல இருந்து நம்ம என்ன செய்யலாம், உம்ராவை துவங்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றது ஒரு வேற நோக்கத்துக்காண்டி வர்றாங்க, மக்காவுக்கு வர்றாங்க. வந்த இடத்துல அந்த வேலை முடிஞ்ச பிறகு உம்ரா செய்ய நினைக்கிறாங்க. அப்ப அங்க உம்ரா செய்கிறார்கள். இது ஒரு உம்ரா தான் செய்யறாங்க. அப்ப ஒரு இந்த மாதிரி ஒரு உம் நீங்க மக்காவுக்கு வர்றீங்க, ஒரு வேலையா வர்றீங்க, அந்த வேலை முடிஞ்சிருச்சு, இப்போ உம்ரா செய்ய நினைத்தால் நீங்க மறுபடியும் எல்லைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஹரமுடைய அந்த எல்லைக்கு அப்பாற்பட்டு மக்காவுக்கு வெளியில இருந்தீங்கன்னா எங்க இருக்கீங்களோ அங்கிருந்து நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய த உம்ராவை நீங்கள் துவங்கலாம். இது ஒரு உம்ரா செய்வதற்குத்தான் இதிலே ஆதாரம் இருக்கிறதே தவிர ஒரு உம்ராவை செய்துவிட்டு மறுபடியும் எல்லைக்கு போகாமல் செய்வதற்கு இந்த ஹதீஸில் எந்த ஆதாரமும் கிடையாது. இரண்டாவது, அவர்கள் இன்னொரு செய்தியை காட்டுகிறார்கள். புகாரியில் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சஹாபாக்களோடு ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்வதற்காக நிய்யத்து வைத்து மக்காவுக்கு வருகை தருகிறார்கள். ஒரு இடத்தை அடைந்தவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விடுகிறது. இப்போ அவர்கள் அழுகிறார்கள். ஏன்னா ஹஜ்ஜு உம்ராவுல சாயி செய்யணும், தவாஃப் செய்யணும், காபாவுக்கு போகணும். மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் காபத்துல்லாவை தவாஃப் செய்யறது பல விஷயங்கள் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழுகிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க.
என்ன விஷயம், ஏன் அழுகிற? அவங்க சொன்னாங்க, எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது. இது ஆதமுடைய மக்கள் பெண் மக்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்திய விதி, இதை நீ ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ளாத. ஹாஜிகள் செய்கிற எல்லா காரியத்தையும் நீ செய்து கொள், ஆனால் காபாவை மட்டும் தவாஃப் செய்யாத. அதாவது உம்ரா செய்ய வேண்டாம்னு ரசூலுல்லாஹ் அவங்க நியத்து வச்சது உம்ராவையும் ஹஜ்ஜையும் செய்வதற்காக. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டதுனால நீ இப்போ உம்ரா செய்ய வேண்டாம், ஹஜ்ஜு மட்டும் ஹஜ்ஜுடைய காரிய காரிய காரியங்கள் மட்டும் நீ செய், காபத்துல்லாவை தவாஃப் செய்ய வேண்டாம், ஹஜ்ஜை நீ நிறைவேற்று என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் மாதவிடாய் இருக்கும் போதே ஹஜ்ஜுடைய கிரிகைகளை எல்லாம் செய்கிறார்கள், காபாவை தவாஃப் செய்வதை தவிர்த்து கொள்கிறார்கள், உம்ராவும் செய்யல. அதற்கு பிறகு ஹஜ்ஜெல்லாம் முடிஞ்ச பிறகும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப ஏன் இன்னும் அழுகிறீங்கன்னு கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, மக்கள் எல்லாம் ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்துவிட்டு செல்கிறார்கள். ஏன்னா அது மாதிரி தான் நானும் வந்தேன், அவங்கெல்லாம் ஹஜ்ஜையும் செய்து விட்டார்கள் உம்ராவையும் செய்து விட்டார்கள். ஆனா நான் ஹஜ்ஜை மட்டும் தான் செஞ்சிருக்கிறேன், உம்ரா செய்யலையே. ஏன்னா மாதவிடாய் ஏற்பட்டதுனால எனக்கு செய்ய முடியாம போச்சு, நான் ஹஜ்ஜை மட்டும் செய்யற மாதிரி வந்துடுச்சு அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன கே கேட்குறாங்க, நீ மக்காவுக்கு வந்ததுல இருந்து தவாஃபே செய்யல செய்யலையா? ஆமா, நான் செய்யவே இல்லை. அப்பதான் நபி அவர்கள் சொன்னார்கள், அப்படின்னா உங்களுடைய சகோதரன் அப்துல் ரஹ்மானோட நீங்க தனாயிம் அப்படிங்கிற இடத்துக்கு போங்க. தனாயிம்ங்கிறது எங்க? ஹரமுடைய எல்லையை விட்டு வெளியில் இருக்குது, அது மக்காவுடைய பகுதி, ஆனா ஹரமுடைய எல்லையை விட்டு கொஞ்சம் தொலைவில் இருக்குது. அவங்கள வந்து அப்துல் ரஹ்மான் சகோதரோட அனுப்பி வச்சு அங்கிருந்து நீ உம்ரா செய், உம்ரா செய்து விட்டு நீங்கள் ஊருக்கு போகலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். இந்த சம்பவத்தையும் ஒரு பயணத்தில் பல உம்ரா செய்யலாம் என்பவர்கள் இதையும் ஆதாரம் காட்டுகிறார்கள். இதை எப்படி ஆதாரம் காட்டுறாங்கன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்குது. இந்த சம்பவத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டு உம்ரா செஞ்சாங்களா? ஒரு உம்ரா செஞ்சுட்டு எல்லையிலிருந்து முறைப்படி என்ன எல்லையோ அந்த எல்லையிலிருந்து உம்ரா செஞ்சுட்டு மறுபடியும் அந்த ஆயிஷா பள்ளி என்று சொல்லப்படுகின்ற தனாயிம்ங்கிற இடத்துக்கு போய் ரெண்டாவது உம்ரா செஞ்சாங்களா? அப்படி செஞ்சாங்கன்னா அது ஆதாரம் காட்டலாம். அப்படி எதுவுமே இல்லை. அப்ப இந்த செய்தியில சொல்லப்படுறது என்னன்னா, அவங்க உம்ராவுக்காக தான் நியத்து வச்சு வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு செய்ய முடியாம போயிடுச்சு, மாதவிடாய் ஏற்பட்டுருச்சு. அப்ப அந்த நிலையில உள்ளவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க விதி விலக்கலாக என்ன செய்யறாங்கன்னா, நீங்க வந்து தனாயிம்ங்கிற இடத்துக்கு போங்க. ஆரம்பம் அவங்களுக்கு துல்ஹுலைஃபாவுக்கு ஏன் போக சொல்லலை அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா துல்ஹுலைஃபாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள போக சொல்லலை. ஏன் போக சொல்லலை? அவங்களுடைய நிலைமை அப்படி இருக்கிறது. அவங்க வந்து நியத்து வச்சுட்டு தான் வந்தாங்க, உம்ராவுக்கு நியத்து வச்சுட்டு தான் வந்தாங்க, உம்ராவை நாடிட்டாங்க, முறைப்படி என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் வந்தாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டத்தால தவிர்க்க முடியாத காரணத்தினால உம்ரா செய்ய முடியாம போயிருச்சு.
இந்த மாதிரி நிலையில உள்ளவர்கள் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்ஐம்ங்கிற இடத்துக்கு போங்கன்னு சொன்னாங்க. அப்ப இந்த பிரச்சனை உள்ளவர்கள் என்ன செய்யலாம்? தன்ஐம்ங்கிற இடத்துக்கு போய் உம்ராவை செய்யலாம். அதல்லாம ஒரு உம்ராவை செஞ்சுட்டு மறுபடியும் தன்னையுங்கிற இடத்துக்கு போறது, மறுபடியும் இந்த ஆயிஷா பள்ளிக்கு போய் உம்ரா செய்யறது, இதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து எந்த ஆதாரத்தையும் காட்ட முடியாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஏன் நம்ம இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு சொல்றோம்னு சொன்னா, உம்ராங்கிறது என்ன? நம்ம இஷ்டப்படி கண்ட இடத்துல நின்று இஹ்ராம் அணிகிறதுக்கு பேரா? கிடையாது. அது அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எல்லையை சொல்றாங்க. ஏன்னா அது ஒரு இபாதத். அந்த உம்ராவுடைய வணக்கம் இபாதத் வந்து ஒரு எல்லையிலிருந்து துவங்கணும்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கும் போது அதுல நம்ம ஆதாரங்கள் இல்லாமல், தெளிவான ஆதாரங்கள் இல்லாமல் எந்த மாற்றமும் செஞ்சா நம்ம பல உம்ரா செஞ்சு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அதை நம்ம கவனத்துல வைக்கணும். இப்போ மார்க்கத்துல பாருங்க, ஹஜ்ஜையும் உம்ராவையும் தமத்து முறையில செய்யலாங்கிறத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அனுமதிச்சிருக்கிறான். தமத்து முறையில, அதாவது ஹஜ் ஹஜ்ஜோட சேர்த்து உம்ராவையும் செய்யறது. முதல் உம்ராவை செய்து விட்டு இஹ்ராமை கலைந்து விட்டு அப்புறம் ஹஜ்ஜுக்கு என்ன செய்யறது, நியத்து வச்சு செய்யறது. இப்படி ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யக்கூடிய முறையை பத்தி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எப்படி சொல்றான்? ஃபமன் தமத்தா பில் உம்ரத்தி இலல் ஹஜ்ஜி ஃபமஸ்தைசர மினல் ஹதி. தமத்துவ முறையில ஹஜ்ஜு செய்ய ஹஜ்ஜுடன் உம்ராவை சேர்த்து செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பலிப்பிராணி அவர்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் ஒரு பரிகாரத்தையும் சொல்லி காட்டுறான். ஏன்னா முறைப்படி ஹஜ்ஜுக்கு ஒரு எல்லையிலிருந்து வரணும், அதை வணக்கத்தை முடிக்கணும், அப்புறம் உம்ராவுக்கு அந்த எல்லையிலிருந்து வரணும், அப்பதான் அந்த வணக்கம் முழுமையாகும். இந்த ரெண்டையும் ஒன்னா சேர்த்து ரெண்டுக்கும் ஒரே இஹ்ராம் மாதிரியான ஒரு நிலை வர்றதுனால அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதுல ஒரு குறைபாடு ஏற்படுதுங்கிறனால தான் என்ன செய்கிறான், அதுக்கு நீங்க வந்து ஒரு பலிப்பிராணியை கொடுக்க வேண்டும். பலிப்பிராணி கொடுக்க முடியாதவர்கள் ஹஜ்ஜில் வந்து மூணு நோன்பு வைக்கணும், ஊருக்கு போனோடனே பத்து நோ ஊருக்கு போனோடனே வந்து ஏழு நோன்பு வைக்கணும், மொத்தம் பத்து நோன்பு பரிகாரமா வைக்கணும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் இந்த உம்ராவுல ஹஜ்ஜில் வந்து பயண எல்லையிலிருந்து நம்ம ஆரம்பிக்காவிட்டால் அது வந்து ஒரு குறைபாடு உடையது அப்படிங்கிற விஷயம் நமக்கு மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பிறகு ஆட்சி செய்த உமர் ரலியல் அவர்கள், உஸ்மான் ரலியல் அவர்கள், இவங்கெல்லாம் இந்த சஹாபாக்கள்லாம் ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஒரே பயணத்தில் சேர்த்து செய்யறதெல்லாம் அவங்க மக்களுக்கு வழிகாட்டாம, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்தால் அது சிறந்தது இல்லை, அதை செய்யாதீங்க என்று மக்களுக்கு அறிவுறுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். உஸ்மான் ரலியல் அவர்கள் சொன்னார்கள், அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாக, ஃபலவ் அஹர்தும் ஹாதிஹில் உம்ரா, உம்ராவை நீங்க தனியா செய்யலாமே, ஹஜ்ஜு தனியா உம்ரா தனியா செய்யலாமே, ஹத்தா தசூரு ஹாதல் பைத்த ஜௌரத்தைன், நீங்கள் காபத்துல்லாவை இரண்டு முறை நீங்கள் ஜியாரத்து செய்தால் நன்ற கான அஃலல, நன்றாக இருக்கும், அது சிறப்பாக இருக்கும். அப்போ ஹஜ்ஜு உம்ராவை சேர்த்து செய்யறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது, அது கூட ஒரு சிறந்தது இல்லை, அதை விட சிறந்தது ஹஜ்ஜுக்கு தனியா எல்லையில இருந்து நியத்து வச்சு வருவது, உம்ராவுக்கு தனியாக நியத்து வைத்து வருவது, இதுதான் மார்க்கத்தில் சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரே பயணத்துல ரெண்டு உம்ரா பல உம்ரா என்று நம்ம செய்யறது எப்படி அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.